சொன்னார். அங்க கூட நாங்க தாவேக்காங்கிற வார்த்தையை பயன்படுத்தல.
சரி, ஃபைன், பேசுவோம். ஃபைன், முதற்கட்ட வாதமா எடுத்துக்கிற பேசலாம்.
கைண்ட்லி நோட் this.
திரு முனவர் பாஷா, இங்க திமுகவுக்கு எதிராக இருக்கணுமா, எல்லா கட்சிகளும் ஒன்றா ஓரணியில வாங்க அப்படிங்கிற முழக்கத்தை தொடர்ந்து தமாக என்டிஏல வச்சுக்கிட்டே இருக்கு. அப்படியான சூழல்ல இன்னைக்கு தவெக வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு சொன்ன இடத்துல இங்கிருந்த ஒரு அதிருப்தி தலைவர் போய் அங்க சேருவது என்பது தவெகவுக்கு பலத்தை கொடுக்குமா, இந்த பக்கம் என்டிஏ கூட்டணிக்கு பலவீனத்தை கொடுக்குமா?
சார், எங்களை பொறுத்தவரை இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க வேண்டும் என்று எண்ணுகின்ற எல்லோரும் ஓர் அணியில் வர வேண்டும் என்கின்ற கருத்திலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
ம்
அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் Sengottaiyan ஐ பொறுத்தவரை அவர் 6 அமைச்சர்களோடு போய், முன்னாள் அமைச்சர்களோடு போய் EPSஐ சந்தித்து எல்லோரையும் பிரிந்து சென்றவர்களை ஓரணியிலே சேர்க்க வேண்டும் என்ற முயற்சி எடுத்தார்.
ம் ம்
ஆனால் அவரோடு இருந்த அத்தனை பேரும் அவரை தனிமையாக விட்டுவிட்டு எல்லோரும் போய்விட்டார்கள். ஆனால் Sengottaiyan மட்டும் பிரிந்தவர்களை சேர்க்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியிலே ஈடுபடுகின்ற பொழுது அவருக்கு பின்னால் இருந்து இயக்கியவர்கள் யார், அது நமக்கு தெரியவில்லை.
ம்
ஏன் எல்லோரும் விலகி சென்றதற்கு பின்னாலும் அந்த கருத்தை அவர் வலியுறுத்தியதிலே உண்மையான காரணமாக இருக்குமே ஆனால் கடைசி வரை அதற்கான முயற்சியிலே அவர் ஈடுபட்டு இருக்க வேண்டும்.
ம் ம் அந்த பின்னணியிலிருந்து இயக்கியது யாருன்னு நீங்க யாரை சந்தேகப்படுறீங்க? யாரு அவரை இயக்கி இருப்பாங்கன்னு சந்தேகப்படுறீங்க?
சார், அதாவது இந்த பிரிந்தவர்கள் இப்போ TTV தினகரன் இருக்கார், OPS இருக்கார், சசிகலா அம்மையார் இருக்காங்க.
ம் ம்
இவங்க எல்லாரோடையும் தானே போய் இவர் நம்மெல்லாம் ஒன்றா சேர்ந்து செய்வோம்னு சொன்னார்.
ம்
அதுலேயாவது உறுதியாக இருக்கணும்ல.
ம்
அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கி இருந்தார்னா கண்டிப்பாக எடப்பாடியார் இறங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்க முடியும்.
ம்
ஆனால் தனிப்பட்ட முறையிலே அவருக்கு நஷ்டம் வருகிறது என்கின்ற பொழுது அவர் ஒரு முடிவுக்கு வருகிறார்.
ம் இல்லை சார், Sengottaiyan உக்கு முன்னாடி ஒரு அனுபவத்தை, கண் முன்னாடி ஒரு அனுபவத்தை பார்க்குறாரு. ஒரு 4.5 ஆண்டு காலம் ஒருத்தர் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு, சட்ட போராட்டம் நடத்துறாரு, தொண்டர் உரிமை மீட்பு குழு நடத்துறாரு, பல கட்ட போராட்டங்களை நடத்தி பார்க்கிறாரு. அவர் இறங்கி வரல. தேர்தலுக்கு குறைவான காலம் தான் இருக்கு, இனிமேலும் அந்த போராட்டத்தை நடத்த முடியுமா அப்படின்னு இதை யோசிச்சு அவர் ஆல்டர்னேட் ஆப்ஷனுக்கு நோக்கி போறாரு.
அப்போ MLA பதவிக்காக தான் அவர் இருக்காரே தவிர புரட்சி தலைவர் புரட்சி தலைவின்லாம் சொன்னதெல்லாம் பொய்ன்னு அர்த்தமா? அந்த கொள்கைகள் எல்லாம் யார் அவரை உருவாக்கி ஆளாக்குனாங்களோ அந்த தலைவர்களுக்கு அவருடைய கட்சிக்கே துரோகம் பண்ணி போக முடியுமா?
ம்
ஜெயலலிதா அம்மையார் கூட பதவி பறிச்சாங்க, அதனால கட்சி விட்டு போயிட்டாரா என்ன?
ம் சார், இன்னைக்கும் அவர் கையில ரெட்டை இலை சின்னம் பச்சை குத்தி வச்சிருக்கு.
இன்னைக்கு எப்படி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை
ராஜினாமா பண்ணும் போதும் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படங்களை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு தான் ராஜினாமா பண்றாரு.
சார்? அது நிறைய பேர் பச்சை குத்துனாங்க சார்.
ம்
குத்துனது இப்போ அழிச்சிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் அழிச்சுப்பாங்க. விஜய் படத்தை குத்துனாலும் குத்திப்பார் அவர், அது வேறு விஷயம்.
ரொம்ப கொச்சப்படுத்துறீங்களே சார்.
இல்லை சார், இப்போ நீங்கள் பச்சை குத்துனது சொன்னதுனால சொல்கிறேன்.
ம்
விஜய் படத்தை தானே குத்த முடியும் அடுத்தது. அதனால் அதுவல்ல நோக்கம். யாரால் அரசியலில் தன்னை அங்கீகரித்து
முதுகில் குத்துறதுக்கு பதிலாக பச்சை குத்துறது பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
யார் குத்துனாங்க, முதல்ல யார் குத்துனாங்கன்ற இல்லை நீங்களே பாருங்க,
வரலாறு பாருங்க, தமிழ்நாட்டு வரலாறு,
சரி,
நீங்கள் தான் குத்துனீங்க.
AIADMK வரலாறு தான் பேசிட்டு இருக்கோம் நம்ம.
அண்ணா இல்லை, நானும் AIADMK வரலாறு தான் சார் சொல்கிறேன்.
AIADMK வரலாறு தான் பேசிட்டு இருக்கோம் நம்ம.
சரி
அதில் பாருங்க, வரிசைப்படுத்தி பாருங்க, யார் யார்
AIADMK
சார் OPS சொல்றாரு, OPS சசிகலா முதுகுன்னு சொல்றாரு.
முதுகுல குத்தப்பட்டவர் யாருன்னு பாருங்க, வரிசையா பாருங்க.
சார், நான் யாரையுமே தனிப்பட்ட முறையில் நான் பேச விரும்பலை.
அதான் சசிகலா முதுகுல OPS குத்துனாருங்க.
என்னை பொறுத்தவரை
சரி,
மணிகண்டன்,
அவர்
அப்ப திரு எடப்பாடி பழனிசாமி என்ன
OPS முதுகு சசிகலா ஊத்துனாங்க, மாத்திதான்
நான்
பண்ணாருங்கிறது தான் அப்படியே வராரு.
சொல்றாரு.
சொல்லிடுறேன் ஒரு நிமிஷம்.
வர ஒவ்வொருத்தரா பேசுவோம், ஒவ்வொருத்தரா பேசுவோம்,
சகோதரர் மணிகண்டன், அவரை
சார்
ஒவ்வொருத்தரா பேசுவோம்.
முதலமைச்சர் ஆக்கியது திருமதி சசிகலா,
சரி,
இல்ல தர்மத்தை
தாங்கி பிடித்தது OPS,
அவர் முடிக்கட்டும், அவர் முடிக்கட்டும்.
நடத்தி ஏன் சார்?
வழிவகுத்து கொடுத்தது
சார்
தர்மத்தை நடத்தி
TTV Dinakaran.
சரி,
வேலைக்காரி கொள்ளைக்காரி சொன்ன ஏன் சார்?
அனைவர் முதுகிலும் குத்தியவர்
அவர் முனவர் பாஷா முடிக்கட்டும்.
கொள்ளைக்காரி வேலைக்காரி சொன்ன எதுனா
எடப்பாடி பழனிசாமி.
இன்னொருத்தரோட முதற்கட்ட கருத்து
சொன்னாங்க?
சார்
வாங்கணும், அவர் முடிக்கட்டும்.
துரோகத்தின் சின்னம் எடப்பாடி
தர்மயுத்தம் ஏன்?
திரு சுப்புரத்னம் அவர் முடிக்கட்டும், பேசுவோம்
பழனிசாமி.
11
நீங்களா வாங்கி
பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசுவோம்.
எம்எல்ஏ ஓட்டு போடுறீங்க, அது சொல்லுங்க.
நீங்களா வாங்கி கொடுத்துக்காதீங்க.
நீங்கள் வந்து
ஜெகதீஸ்வரன் முதற்கட்ட கருத்து
தர்மத்தை நடத்தி
நீங்கள் முதுகில்
பேசணும், பேசுவோம்.
சசிகலாவை ஓட்டு அடிச்சது யாரு சார்?
சார் முதுகில் குத்துற சமாச்சாரத்தை பற்றி பேசுறதுக்கு நான் வரல.
பேசலாம் மணிகண்டன், பேசலாம்.
ஆமா,
பச்சை குத்துனதை சொன்னீங்க, அதுக்காக நான் சொன்னேன் பச்சை குத்திக்கலான்னு.
ம் சரி.
என்னை பொறுத்தவரை புரட்சி தலைவரால் உருவாக்கப்பட்டு புரட்சி தலைவரால் வளர்த்து ஆளாக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் புரட்சி தலைவியாலே பதவி பறிக்கப்பட்டவர் அன்றைக்கு மௌனமாகத்தான் இருந்தார்.
ம் ம் ம்
அந்த மௌனம் அவரை தொடர்ந்து மீண்டும் எடப்பாடியாரால் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட்டு அழகு பார்க்கப்பட்டது.
ம் ம்
அப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலே திடீரென்று இவர் இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டு பிரிந்தவர்களை எல்லாம் சேர்க்க வேண்டும் என்று 6-7 பேர் போய் மந்திரிகள் முன்னாள் அமைச்சர்கள் பேசியதற்கு பிறகு அவர்களெல்லாம் எடப்பாடியார் சொன்னதை ஏற்றுக்கொண்டு அமைதியானதற்கு பிறகு இவர் மட்டும் அதை தூக்கி பிடித்து அதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடுவதாக சொன்னவர் கடைசி வரையில் அந்த முயற்சியிலாவது ஈடுபட்டிருக்க வேண்டும்.
ம் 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 சார், அதை தான் நான் சொல்றேன் சார். அவருக்கு ஒரு முன் அனுபவம் இருந்தது. அவங்க கடைசி ஓப்பா பார்த்த பாஜக அதற்கான உதவிகளை செய்யும்னு பார்த்த இடத்துல திரு TTV Dinakaran என்டிஏல இருந்து அமமுகவை பிரிச்சு கொண்டு போயிட்டார். ஓ பன்னீர்செல்வம் பிரிஞ்சு போயிட்டாரு.
சார்
இப்போ ஒருங்கிணைப்புக்கான சாத்தியமாக அவர் பார்த்த ஒரு லாஸ்ட் ஹோப் பாஜக, அவர்களும் கைவிரித்து விட்ட நிலையில வேற வாய்ப்பே இல்லைன்னு தானே அவர் தவெகவை நோக்கி போயிருக்கிறாரு.
சார் இல்லை பாஜக சார் இல்லை பாஜக கைவிரித்தது என்று எப்படி சொல்ல முடியும்? பாஜகவினுடைய என்டிஏ கூட்டணியில் தான் அவங்க இருந்தாங்க.
ம்
அவங்க வந்து எடப்பாடியார் தலைமையை ஏற்றுக்க முடியாதுன்ட்டு வெளியேறாங்க.
ம்
அதை அவங்க கன்வின்ஸ் பண்ணி பாஜக தலைமை என்டிஏல கொண்டு வருவதற்கான முயற்சியில் கண்டிப்பாக ஈடுபடுவாங்க.
ம் அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள்ல நாங்க தலையிட மாட்டோம் அப்படின்னு சொல்றதனுடைய அர்த்தம் என்ன சார்?
உள்கட்சி விவகாரம் வேற சார், இவங்க ஒரு தனி கட்சி ஆயிட்டாங்க.
ம் ம் சார், ஒருங்கிணைப்பு தொடர்பாக கேட்கும் போது தான் சார் திரு அமித்ஷா அப்படி சொல்றாரு.
இது சார் அமமுக வந்து ஒரு தனி கட்சி.
ம்
அதே மாதிரி வந்து OPS வந்து அவர் வந்து அதை ஒரு கட்சியாக மாற்றிருக்காரு, உரிமை மீட்பு குழுன்றதை கழகமாக மாற்றிருக்காரு.
ம் கழகமா மாத்திருக்காரு. ம்
ஆக அவர்களை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
ம்
ஏனென்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது பாஜக தலைமையில் இருக்கு, AIADMK வந்து அந்த கூட்டணியில் இப்போ சேர்ந்துருக்காங்க.
ம்
அவங்க அதை சம்மதிக்க வைப்பாங்க சார்.
ம் அதுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி ஒத்துப்பாரு. ஓகே.
ஏன்னா வந்து இதில் வெற்றி பெற்றால் யார் சார் முதலமைச்சர்?
ம்
எடப்பாடியார் தானே முதலமைச்சர் ஆக போறாரு.
ஓகே.
அதுக்காக தானே அந்த தேர்தல் கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்படி இருக்கும்போது எல்லாரையும் ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேசிய ஜனநாயக கூட்டணி.
ம் ஸோ அப்படியான ஒரு வாய்ப்புகள் இருந்த சூழல்ல திரு Sengottaiyan அவசரப்பட்டுட்டாருன்னு சொல்ல வரீங்க.
அவர் அவசரம்தான் பட்டார்.
ம்
எனக்கு வந்து அவருடைய MLA பதவி தான் குறிக்கோள்னு சொன்னால் அதுக்காக அவர் அவசரப்பட்டு தாவேக்கால போறாரு.
ம் ம் சார், MLA பதவி தான் குறிக்கோள்னா அவருக்கு இருக்கிற செல்வாக்கு அவர் தனியா நின்று கூட MLA ஆயிடலாம் சார்.
எல்லாரும் சொன்னாங்க நின்று ஜெயிச்சிருக்கணும் இல்ல ஜெயிக்க வேண்டியது இல்ல ஜெயிக்க வேண்டியது தானே சார்.
எம்எல்ஏ ஆயிரலாம்ல.
நின்று ஜெயிச்சிருந்தாருன்னா அவருக்கு இன்னும் செல்வாக்கு உயர்ந்திருக்கும், மக்கள் அவரை பாராட்டி இருப்பாங்க.
சரி. ம் ம் சரி.
அது மட்டும் இல்லை, ரெண்டாவது வந்து பண்ருட்டி ராமச்சந்திரனை பொறுத்தவரை விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்த புதிதில் அவர் கூட போல.
ம் ம் ம்
அவர் வந்து விஜயகாந்த் 234 தொகுதியிலையும் போட்டிட்டு அவர் மட்டும் ஒரே ஒரு தொகுதியில தான் வெற்றி பெற்றார்.
ம் சரி.
எப்போ விஜயகாந்தோட போறாருன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் AIADMK கூட்டணியிலே போட்டியிடுகின்ற பொழுது அவர் அந்த கூட்டணியிலே போய் சேருகிறார், அவர் சட்டமன்ற உறுப்பினராகிறார்.
ஓகே. ம் சரி. ஓகே.
ஏன் சொல்றேன்னா, தனித்து வந்து விஜயகாந்த் ஆட்சியை அமைக்க முடியல, எதிர்கட்சியா வரணும்னு சொன்னா கூட ஜெயலலிதா கூட்டணி தேவை.
ம் சரி, பேசுவோம்.
அப்படி இருக்கும்போது விஜய்க்கு வந்து கூட்டணி இல்லாம வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கும்.
ம் ம் சரி, பேசுவோம். ஃபைன், பேசலாம். திரு ஜெகதீஸ்வரன், இங்க முதல் மாநாட்டிலேயே தவெகவுக்கு நிறைய மூத்த தலைவர்கள்லாம் மாற்றுக் கட்சியிலிருந்து வரப்போறாங்கன்னு சொன்ன நேரத்தில் யாரும் வராத ஒரு சூழல் இருந்தது. இவ்வளவு காலம் கழித்து ஒரு மூத்த தலைவர், ஒரு 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம் கொண்ட, தொடர்ந்து தவெக முன்னிறுத்துகிற எம்ஜிஆர் போன்றவர்களோடு பணியாற்றிய ஒருத்தர் வரார் அப்படின்னா அதை அதிமுகவுக்கு பலமானது, இது தவெகவுக்கு பலமானதுன்னு பார்க்கணுமா, இல்லை Sengottaiyan அவருக்கு ஆன முடிவை வேற ஏதோ ஒரு லாப நட்ட கணக்கோடு சேர்ந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறாருன்னு பார்க்கணுமா?
நிச்சயமா நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வரேன்.
ம்
இது வந்து எங்கே துவங்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதன் முதலாக இந்த என்டிஏ கூட்டணிலாம் அமைகிறதுக்கு முன்னாடி, என்டிஏல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லியில் போய் சந்திக்கிறதுக்கு முன்னாடி முதல் முதலாக Sengottaiyan தனியான சில சந்திப்புகளை மேற்கொண்டார்.
சந்திச்சு. ம்
நீங்கள் ஈரோட்டில் வந்து ஒரு விழா நடத்தும் பொழுது எடப்பாடி பழனிசாமி பேரை தவிர்த்தார், ஒரு பேரை சொல்ல மறுத்தார், ஜெயலலிதா அவர்கள் பொய்ப்படுத்தப்பட்டார். எங்கே தான் அந்த சிக்கல் ஆரம்பிச்சது.
ஆமாம்.
அப்பொழுதெல்லாம் என்ன பேசப்பட்டதுன்னா, என்டிஏ வேற மாதிரி பிளான் பண்ணுறாங்க, இந்த கட்சியில் வந்து Sengottaiyan அவர்களை முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கிற அளவுக்கு வியூகம் இதெல்லாம் பேசப்பட்டது.
ம்
அதற்கு பிறகுதான் அவசர அவசரமாக எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போறாரு. நான் அதுக்கு முன்னாடி வரைக்கும் சொன்னது 2024 மட்டும் கிடையாது, 2026லயும் நாங்கள் வந்து பாஜக கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்க தான்.
அப்பவே திரு Sengottaiyan உம் டெல்லி போனார்.
டெல்லி போனார். ஸோ அதற்கு பிறகு தான் காட்சிகள்லாம் மாறுகிறது. அதற்கு பிறகு அமித்ஷா அவர்களே இங்கே இறங்கி வருகிறார், அண்ணாமலையுடைய பதவி நீக்கப்படுகிறது, நயினார் நாகேந்திரன் உள்ள வராரு. அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக காட்சிகள் மாறிவிட்டது.
ம்
அப்பொழுது எல்லாரும் சொன்னது, இதில் Sengottaiyan உண்மையிலே வந்து அவர் ஒரு பாடக்கையா ஆக்கிட்டாங்க, நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி மறுபடியும் அவருக்கு ஒரு வின்வின் சுச்சுவேஷன் மாதிரி ஆயிடுச்சு.
ம்
ஒரு பக்கம் தனக்கு இருக்கிற பிரச்சனைகளை சமாளிச்சிட்டாரு, இன்னொரு பக்கம் ஒரு பழையபடி முதலமைச்சர் கேண்டிடேட்டாகவும் ஒரு ஆயிட்டார். நீங்க அப்ப கூட அண்ணாமலை அவர்கள் இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிற சிக்கல்கள்லாம் இருந்தது. பட் எல்லாருக்கும் தெரியும் அமித்ஷா அவர்கள் வந்து பக்கத்தில் உட்கார வச்சு பேசிட்டு போயிட்டார் அப்படிங்கிறது. ஸோ அங்கேதான் அந்த பிரச்சனை பெரிதாக ஆரம்பித்தது. நீங்க அதற்கு பிறகு இந்த முறை Sengottaiyan அவர்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் பொழுது அவருடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்குன்னா, இப்போ எல்லாரும் சொன்னாங்க அந்த 6 பேர் 6 பேர். அவர் என்ன எதிர்பார்த்தாரு?
ம்
இப்போ OPS அவர்கள் வெளியே போகும் பொழுதோ இல்லை மற்றவர்கள் வெளியே போகும் பொழுதோ யாரும் வந்து கூட நின்று குரல் கொடுக்கல.
ஓகே.
எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும் சொல்ற, சசிகலா அவர்கள் சிறையிலிருந்து வந்த பொழுது எதிர்பார்ப்பு என்னவாக இருக்க போது, சசிகலா அவர்கள் நாளைக்கு ஒரு 2 அமைச்சர் வந்து பார்ப்பாங்க, முன்னாள் அமைச்சர் பார்ப்பாங்க, 2 மாவட்ட செயலர் பார்ப்பான்னு இருக்கும் பொழுது அவர் வந்து பார்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, சரத்குமார் வந்து பார்த்தாங்க, ராதிகா சரத்குமார் பார்த்தார், சீமான் பார்த்தார், இவ்வளவு பாரதி ராஜா பார்த்தார்.
ம்.
ஸோ அதுலேயே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா சசிகலா அவர்களுக்கு இவ்வளவுதானா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதற்கு பிறகு OPS அவர்கள் போகும் பொழுதும் இது